Sasi Muthu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க, இது உங்களுக்கான வீடியோ தான். முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எண்டில் உங்களுக்கான டிப்ஸ் நிறையவே இருக்குது, அதனால் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, லொக்கேட் ஆகிருக்குன்ட்டா காட்பாடி தனபாகியா கல்யாண மண்டபம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி அந்த சர்க்கிள்லேயே இருக்குங்க, தனபாகியா கல்யாண மண்டபத்துலேயே. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா கவர்மெண்ட் பில்டிங் அது வந்து கட்டியிருக்காங்க, காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் கடை பார்த்தீங்கன்னா மகியம்மா ஹோட்டல். அந்த கடையிலேருந்து இது தேர்டு கடை, சரிங்களா? இந்த கடையில் சிறுதானிய வகைகள் உங்களுக்கு நிறையா அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக்ஸ் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய உணவில் இதுவும் ஒன்று. அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாமே இந்த உணவை அருந்தி தான் நான் நல்ல வீரர்களாகவும் நல்ல சண்டைக்காரர்களாகவும் நல்லா உங்களுக்கு பலசாலியாகவும் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பிபி, சுகர் அந்த மாதிரி நிறைய டேப்லெட் போடுற பழக்கமாக எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானிய வகைகள் என்பதை விட இது வந்து எந்த சைடு எஃபெக்டுமே இல்லை. அதே மாதிரி வந்து இதுக்கு மருந்து அந்த மாதிரி போட்டும் தயாரிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆர்கானிக் அப்படின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு ஜீரண சக்தி சீக்கிரமாகவும் ஹெல்த் வைஸ் நல்லா குட்டாகவும் இருக்கும். ரத்த சோகையே நீக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு எப்படி சொல்கிறது நல்லாவும் இருக்கும். குட் ஃபார் ஹெல்த், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அரிசி, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், அப்புறம் ஊறுகாய்கள், அப்புறம் வந்து சேமியா, பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் இப்போது வெளிநாட்டிலேருந்து தயாரித்து கொடுக்குற ஸ்நாக்ஸை நம்ம எல்லாருமே பயன்படுத்தி அதிலிருந்து தான் நம்மளுக்கு நோவை நம்மளே காசு கொடுத்து வாங்குகிறோம், நம்மளே அதுக்கான செலவையும் செய்கிறோம். அதனால் அப்படியெல்லாம் பண்ணாமல் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்திய தயாரிப்பு என்ற வகையில் இருக்கும் ஆர்கானிக் உணவுகளில் இதுவும் ஒன்று. நூடுல்ஸில் நீங்கள் எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி திணை, சம்பா, குதிரவாளி, ரெட் அரிசி இந்த மாதிரி வகைகள் நிறையா இருக்குது அங்கே.
நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பார்த்து உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்கள். இந்திய கலாச்சாரம் படி இந்தியன் அப்படின்றவங்க இந்த உணவு நம்ம முக்கியமாக கடைப்பிடிச்சு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து நீங்கள் பார்த்து பலனடைகிறது இல்லாமல் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் இந்த லொக்கேட் எங்கே இருக்குது அப்படின்றத அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் இந்த பலனை அடைவாங்க. சரிங்களா? நாங்கள் எடிட்டிங் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பேசுறது பிடிச்சிருக்கா, புரிஞ்சிருக்கா அப்படின்றது தயவு செஞ்சு கமெண்ட்ல எனக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல ஷேர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எந்த எதனாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நான் திருத்திக் கொள்வேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே மாப்பிள்ளை சம்பா, எல்லா ரைஸுமே, கேழ்வரகு, நீங்கள் வந்து வீட்டில் பெரியவங்க இல்லை அப்படின்னா அதை புடச்சி அதை வந்து ஜெலிச்சு அந்த மாதிரிலாம் தரணும் அப்படின்றதுக்காகவே இன்றைக்கி ரெடிமேடாக போய் எல்லாமே மாவு வாங்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஃபைபராக இதெல்லாம் நீங்கள் வாங்கி நைட்டில் ஊற வச்சு காலையில் எழுந்து அரைச்சி நீங்கள் அப்படியே வந்து தோசை ஊற்றி கொடுக்கலாம் பசங்களுக்கு, நீங்களும் சாப்பிட்லாம். Health wise very nice, very good, good for health. இதை வந்து எல்லாருமே பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காக எடிட்டிங் பண்ணி நாங்கள் ஷேர் பண்ணுறோம். Sasi Muthu YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சுத்தமான பசு நெய் இருக்குது, ஊறுகாய் ஊறுகாய் வகைகள் இருக்குது. ஊறுகாயில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ், முக்கியமாக பசங்களுக்கு இந்த வகை ரைஸ்கள் எல்லாமே பசங்களுக்கு பிடிக்காது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அப்படின்றதுக்காக அவங்களுக்காகவும் தயாரிச்சிருக்காங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா சுகர்லாம் ஆட் பண்ணாத வெல்லம், ஸோ வெல்லம் வந்து குட் ஃபார் ஹெல்த், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு தயாரிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அதையும் வாங்கி இது ப பயனடையலாம். ட்ரை ஃப்ரூட்ஸும் இதில் இருக்குது. இந்த இது உள்ள அரிசி வகைகளில் ட்ரை ஃப்ரூட்ஸும் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயனடைஞ்சு அந்த இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமான நெய், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஊறுகாய் வகைகள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா சாதத்தில் போட்டு பசங்களுக்கு நல்லா பிசைஞ்சு பாக்ஸில் லஞ்சுக்கு போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், சப்போஸ் பிடிக்கலன்னா உங்கள் பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணி இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு இதை வாங்கி கொடுக்குறேன். ச சம் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு பிடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் நடந்துக்கோங்க. அடாப்டாக எதுவுமே பண்ணாதீங்க, அன்பால் சாதிங்க. குர்குரை வகைகளும் நிறையா இருக்குது. ஊறுகாய் வகைகள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் வகைகள் அந்த முடக்கத்தான் கீரை, அதுக்கப்புறம் வந்து மா இஞ்சி, மாவடு, இஞ்சி ஊறுகாய், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான ஆர்கானிக் ஊறுகாய்கள் நல்லா தயாரிச்சிருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே பயனடையட்டும். இந்த கடை திரும்பவும் சொல்கிறேன், வெள்ளூர் காட்பாடி பிவிஆர் தேட்டர்லேருந்து டவுனில் வந்தீங்கன்னு சொன்னால் தனபாக்யா கல்யாண மண்டபம் சர்க்கிளில் ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பில்டிங் பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கடை அது உள்ள ஹோட்டல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மகியம்மா ஹோட்டல். அதிலிருந்து தேர்ட் கடை உங்களுக்கு இந்த கடை அவைலபிளாக இருக்குது. நம்ம எங்கே வெள்ளூருக்கு போகணுமா, இந்த வகைகள்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடின்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம அருகாமையிலேயே இருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு ஷூட் பண்ணி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் தயவு செய்து, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் நீங்கள் எல்லாருமே பயனடைஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Full video பார்த்ததுக்கு நன்றிகள்.